தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 271ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். பொன்னை கடந்திலங்கும் புலித்தோலினன் மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்பிறை துன்னிக் கிடந்த சுடுபொடியாடிக்கு பின்னிக் கிடந்து என் பேரன்பு தானே. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: தூய்மையான தங்கத்தை விட அதிகமாக ஜொலிக்கும் புலித்தோலை உடையாக அணிந்தவனும் மின்னிக்கொண்டு தூய்மையான பால் போன்ற வெள்ளை நிறத்தில் ஜொலிக்கும் இளம் சந்திர பிறை வடிவ நிலாவை தன் சடைமுடியில் அணிந்தவனும் சுடுகாட்டில் எரித்த பின் மிஞ்சி இருக்கும் சூடான சாம்பலை பொடி போல தனது திருமேனி எங்கும் பூசிக்கொண்டு அந்த பொடியின் மேலேயே திருநடனம் ஆடுகின்ற கூத்தனாகிய இறைவனின் மேல் யாம் செலுத்திய அன்பும் இறைவன் எம்மேல் கொண்ட அன்பும் இரண்டர பின்னி கலந்துள்ளது என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.